மோடியின் உயிர் நண்பர் அதானி ஒருமுறை மீண்டும் அம்பலப்படுத்தப்பட்டுள்ளார். இந்த தடவை அது ஸ்ரீலங்காவில் நடைபெற்றுள்ளது. இந்த முறை ஸ்ரீலங்கா அரசு இவரது விண்ட் பவர் ப்ராஜெக்ட் குறித்தும் மிகப்பெரிய அளவிலான முறைகேடுகள் குறித்தும் மிகத் தீவிரமான விசாரணையில் இறங்கியுள்ளது. விசாரணை தொடங்கிய உடனே அதானி குழுவினர் பின்வாங்கி ஓட்டம் பிடித்துவிட்டனர். இது மட்டுமே அவர் மீது நடைபெறும் விசாரணை அல்ல, உலகம் முழுவதும் அதானியின் ஊழல் அம்பலமாகி வருகிறது. கென்யா இவரை ஊழல்வாதி என்று நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டு அதானி குழுமத்துடனான அனைத்து முக்கிய ஒப்பந்தங்களையும் ரத்து செய்துள்ளது. அமெரிக்கா மற்றும் பங்களாதேஷில் இவர் மீது கடுமையான மோசடி மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. ஒவ்வொரு நாடாக அதானி மீது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அம்பலப்படுத்தப்பட்டு வெளியேற்றப்படுகிறார். ஆனால் இந்தியாவில் சத்தமே எழவில்லை. ஏராளமான ஆதாரங்கள் குவிந்து கிடந்தபோதும் அவருக்கு எதிராக எந்த தடைகளும் இல்லை, எந்தவிதமான நடவடிக்கைகளும் இல்லை. காரணம், அதானியை பாதுகாப்பது என்பது மோடியை பாதுகாப்பது போன்றது. உண்மை என்னவென்றால், மோடி பதவியில் இருக்கும் வரை அதானியை யாரும் எதுவும் செய்ய முடியாது.